வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். சார், வங்கி ஏலத்துக்கு விட்டுருக்கிற சொத்து இண்டிவிஜுவல் வில்லா சார், பெரிய பங்களா. நான் என்னுடைய ஃபோட்டோஸ் நான் கொடுத்துருக்கேன், நீங்கள் இதில் நீங்கள் பார்க்கலாம். வில்லா டைப்புங்க, டூப்ளெக்ஸு, உள்ளே வந்து படிக்கட்டு இருக்கும் மேலே போகிறதுக்கு. நாலு பெட்ரூம் வீடு. இந்த கபடு கார் பார்க்கிங் அவைலபிளாக இருக்குது. ஆனால் பியூட்டிஃபுல்லி டிசைன் சார், எல்லாமே ரிச் லுக்காகவும் இருக்கும். ஆர்கிடெக்ட்ரி டிசைன் பண்ணியிருக்காங்க. நல்ல பாஷ் ஏரியா தான். இதில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். கேட்டட் கம்யூனிட்டி, வங்கி ஏலம், தனி வில்லா, அதாவது தனி தனி வீடு பங்களான்னு சொல்லலாம். குடியிருப்பு நீலாங்கரையில் இருக்குது. ரங்காரெட்டி கார்டன், நீலாங்கரை, சென்னை. பின்கோடு வந்து ஆறு லட்சத்தி நூற்றி பதினஞ்சு. யூடிஎஸ் வந்து ரெண்டாயிரத்தி எண்பத்தி மூணு சதுரடி. கட்டப்பட்ட பகுதி வந்து மூவாயிரத்தி தொள்ளாயிரம் சதுரடி. தரைத்தளம் ப்ளஸ் ரெண்டு மாடிகள், நாலு பெட்ரூம் டூப்ளெக்ஸ் வில்லா. மேற்கு நோக்கி பார்த்த வாசல். சாவி வங்கியில் உள்ளது. நீங்கள் உடனடியாக குடி போகலாம். வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் வந்து ரெண்டு கோடியே எண்பது லட்சத்து இருபத்தி ஆறாயிரம் மட்டும். ஏழாம் தேதி இருபத்தொன்று ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. வங்கி கடன் நாங்கள் ஏற்பாடு செய்து தருகிறோம். சாவி பேங்க் கையில் இருக்கனால நீங்கள் இம்மீடியட்டாக என்ன செய்யலாம், வாங்கணுன்னா குடி போயிடலாம். வேணுங்கிறவங்க உடனே அழைக்கவும். எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு, எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. நண்பா, ஒரு அன்பு வேண்டுகோள், ஒரு லைக் போடலாமே நண்பா. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.